Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 24 நிமிஷம் வந்து ஆச்சு. ஒவ்வொரு ப்ளவுஸுமே நான் வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டைமிங் வந்து செக் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம ஒரு ப்ளவுஸை எப்போ எடுத்து எப்போ முடிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஒரு ப்ளவுஸை நம்ம தைக்கிறதுக்கு 20 நிமிஷம் டு 25 நிமிஷம் 30 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். நார்மல் ப்ளவுஸ் சொல்கிறேன். லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா வந்து 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் இல்லை 50 நிமிஷம் வந்து ஆகும். அது வந்து ப்ளவுஸோட சைஸ் பொறுத்தும் ப்ளஸ் அதோட வந்து அந்த ப்ளவுஸோட மெட்டீரியலை பொறுத்தும் வந்து நமக்கு தைக்கிறதுக்கான டைமிங் வந்து முன்ன பின்ன ஆகும். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு 24 நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் வந்து இது பெரிய சைஸு. இது வந்து நார்மலான ப்ளவுஸ் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே கை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது பட்டி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பட்டி ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக கிளாத் உள்ளே கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஊசியோட தையல் வந்து போட்டுட்டு அதை ஃபோல்டிங் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே நான் வந்து குதிரோட தையல் வந்து போடுறேன். ஒரு ப்ளவுஸு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 சிலர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு நாள் கூடவே பண்ணுறாங்க. ஒரு சிலர் ஒரு நாளைக்கே ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸு அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறாங்க. ஒரு சிலர் எல்லாம் 3 நாள் ஸ்டிச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்கவுங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட தைக்கிறத ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற டைமிங் வந்து ஆகும். ஒரு சிலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் வரையுமே வந்து ஸ்டிச் பண்ணுறவங்க, 15 ப்ளவுஸ் வரையுமே ஸ்டிச் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எதை வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் எடுக்கிறோமோ அப்போ நம்ம வந்து அதோட அதுக்கு இதான மாதிரி நம்ம வந்து ஆயிரும். இப்போ நானே வந்து இதை எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் அடுத்தடுத்த வேலையை என் கை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் அதிகமாக வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தைக்கிறதுக்கு வர்றதே வந்து அதிகமாக நார்மல் ப்ளவுஸ் தான். அதுக்கப்புறமே வந்து லைனிங் தான் வந்து வரும். அதுக்கப்புறம் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு தான் வந்து வரும் நமக்கு. இப்போ பேக்கும் வந்து நான் தையல் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது டாட் வந்து போடுறேன். இது நீங்கள் தைக்கும்போது எப்பயுமே வந்து ஒரு ப்ராப்பராக நீங்கள் வந்து தையுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து அதை ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் கட்டிங் கரெக்டாக போட்டோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக வந்துடும். கட்டிங்கில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது பார்க்குறப்பவே வந்து நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா அளவு ப்ளவுஸை வச்சு தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம பார்க்குறப்ப அதில் எது மிஸ்டேக்காக இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். கட்டிங் மட்டும் போட்டுட்டு அளவு ப்ளவுஸை யூஸ் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நான் மூணாவது டாட் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு 3 டாட்டுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறேன். இந்த ஒவ்வொரு டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளியும் அளவு ப்ளவுஸில் இருக்கிற ப்ளவுஸோட இடைவெளியும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தைச்சதுக்கப்புறமே எப்பயுமே இந்த ப்ளவுஸை வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து போட்டு பார்ப்பேன். அந்த முன்னாடி இருக்கிற கப் ஷேப் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஏதாவது வந்து ஒரு ஷேப் வந்து கரெக்டாக சரியில்லாத மாதிரி இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து ரெண்டாவது தையல் வந்து போட்டு விட்டுருவேன். கம்பல்சரி ப்ளவுஸில் எல்லா இடத்துக்குமே நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். இப்போ நம்ம பட்டி வந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொக்கி பீஸ் வச்சு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சைடும் வந்து நான் பட்டி வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் பட்டி வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் குடஞ்சி வெட்டுவேன். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 இன்ச் டு 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து பட்டி வந்து குடஞ்சி வெட்டுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த ப்ளவுஸ் போடும்போது அந்த முன்பாகம் அதில் அட்டாச் பண்ணுறப்ப ஒரு ஷேப் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கிது. இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேல இந்த front left and right side ரெண்டு சைடுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் மேல் பக்கமாக வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறேன். அது மேலே வந்து தைச்சதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையல் போட்டுட்டு அதை ஒரு 2 ஃபோல்டிங் வர மாதிரி நான் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து கீழே வரையும் கொண்டு வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டில் கட்டு கட்டி எடுத்துடலாம். இதை திருப்பி விட்டுட்டு மேலவும் நான் ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். ஏன்னா வந்து கொக்கி கட்டுறப்ப நமக்கு வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்காக தான். அதே மாதிரியே வந்து we piece வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். We piece தைக்கிறதுக்கு பேக் சைடை திருப்பி போட்டு மேலே வந்து குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்து அதை திருப்பிட்டு அதை ஒரு 2 ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி ஃபோல்டிங் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து தையல் போட்ட இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடுறேன். நிறுத்தினதுக்கப்புறமே வந்து ஃபஸ்ட்டு சென்டராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வி பிடிக்கும்போது அந்த கிளாத் வந்து ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கடுத்தது நம்ம வி போட்டுடலாம். வி போடும்போது அப்படி தான் ஒவ்வொரு வீக்குமே வந்து நீங்கள் நல்லா கட்டு கட்டி விட்டுருங்க, ஜிக்ஸாக் மாதிரி போட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த வி வந்து ரொம்ப நாள் ஆனாலும் நமக்கு கிளியாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் எண்டு வரையுமே கொண்டு வந்துட்டு அந்த மாதிரி ஜிக்ஸாக் போட்டு எடுத்துருங்க. அதுக்கடுத்தது இன்னொரு தடவை நான் வந்து அந்த கொக்கி பட்டியும் வி பட்டியும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது எப்பயுமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நமக்கு கை தேக்கிற பக்கம் தான் போகணும். நம்ம இந்த முன்னாடி சைடு வந்து வைக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸ் வச்சு கழுத்து வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கழுத்து கரெக்டாக இருக்குது. ஆனாலும் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது கிராஸ் கட்டிங் தான் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால இப்போ ரெடி அளவே இருந்தது அப்படின்னா கஸ்டமர் போட போட அவங்களுக்கு இன்னுமே வந்து கழுத்து வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால கிராஸ் கட்டிங் நீங்கள் வந்து அந்த கிளாத் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லூஸ் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டைட் பண்ணியே வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க.
ஏன்னா இப்போ வர கிளாத் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ப்ளவுஸில் எந்தெந்த மாதிரி இடத்துல எல்லாம் நமக்கு மிஸ்டேக் வருமோ அந்தந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம வந்து சுதாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் வந்து கழுத்து பீஸுக்காக பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். இதை வச்சு தைச்சதுக்கப்புறமே நம்ம வந்து அடுத்தது இன்னொரு ஃபோல்டிங் வந்து பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தையலும் குதிரோட தையலும் போடுறோம் இல்லைங்களா, ஊசியோட தையல் குதிரோட தையல், அது எந்த அளவுக்கு போடுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பட்டையாகவும் மடிச்சிடாதீங்க, ரொம்பவும் சின்னதாகவும் மடிக்காதீங்க. ஒரு மீடியமான சைஸ்க்கு நீங்கள் எப்பயும் தைக்கிற அளவுக்கு மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சு அது மேலே அப்படியே கை வச்சு ஒரு நீவு நீவி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு பின்னாடி ஒரு தடவை திருப்பி எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு எங்கேயாவது வந்து கிளாத் வந்து வெளியில் இருந்தது, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க பின்னாடி கழுத்தில். ஏன்னா அப்போ தான் நம்ம இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது அந்த தையலோட அந்த ரெண்டு தையல் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் வந்து நமக்கு வெளியில் தெரியாமல் நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ நான் வந்து ஊசியோட தையல் வந்து போட்டுறேன். ஊசியோட தையல் போட்டுட்டு அதுக்கடுத்தது நம்ம வந்து குதிரோட தையல் வந்து போட்டுடலாம். டபுள் ஸ்டிச்சிங் போட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ வர ப்ளவுஸில் இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இதில் எல்லாமே ட்ரிபிள் ஸ்டிச்சிங் எல்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணுறாங்க. அது ஒரு டிசைனாகவும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாகவும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இப்போ டபுள் ஸ்டிச்சிங் முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து கை தான் வச்சு இதில் அட்டாச் பண்ண போகிறோம். கை தைக்கிறதுக்கு முன்னாடி கையோட ரெண்டு சைடுமே வந்து அந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ஒன் சைடில் மட்டுமே வந்து கொஞ்சம் கிளாத் வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை மட்டும் நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முன்பாகம் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி வெட்டுற மாதிரி இருந்தது. அதையும் வந்து நான் குடஞ்சி வெட்டிக்கிட்டேன். இப்போ வெட்டிட்டு நம்ம வந்து கை வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாதி பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி பாதியில் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி விட்டுட்டு அப்புறம் திருப்பியும் மேலேருந்து கீழே வரையும் வந்து மீதி கையையும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருக்கு நேராக கையை வந்து கரெக்டாக வச்சு கீழே ஆம்கோல் கிட்டையும் கை கரெக்டாக வருதா, ஜாயின் பண்ணுற இடம் கீழே பட்டிக்கிட்டையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். இது பாருங்கள் கொஞ்சம் முன்ன பின்னே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு. இப்போ இதை எப்படி கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டாட் போட்டிருக்கிற இடத்துல நாலாவதாக இன்னொரு டாட் வந்து சென்டராக மடித்து நான் வந்து போடுறேன். பட்டியில் வந்து லைட்டாக வந்து பிடிச்சி தைச்சிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கரெக்ட் பண்ணோம் அப்படின்னாவே வந்து நமக்கு இந்த சைட் ஜாயின் பண்ணுற இடம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஆம்கோல் கிட்ட பாருங்கள், உங்களுக்கு ஆம்கோல் கிட்ட சரியாக வருது அப்படின்னா அதில் எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ராவாக வந்தது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து கீழே வந்து பட்டியில் வேணால் லைட்டாக பிடிச்சிக்கோங்க. 3 டாட் போட்டிருந்தீங்க அப்படின்னா நாலாவது இன்னொரு டாட் போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு அந்த இது வந்து சரியாக இருக்கும். இப்போ அடுத்தது இன்னொரு பக்கம் கை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டாட் தேவையில்லை அப்படின்னா இந்த ஷோல்டரை வந்து சரியாக வச்சுட்டு நம்ம வந்து பேக் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு அதில் எந்த போர்ஷன் நமக்கு அதிகமாக வருது கீழேருந்து மேலே வரையும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை மட்டும் பேக் சைடு அதிகமாக வந்தால் பேக் சைடு கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரண்ட் சைடு அதிகமாக வந்தது அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு கம்மி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணலாம். ப்ளவுஸில் ஒவ்வொரு பார்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே இருக்காது. நம்ம இத்தனை தடவை வந்து செக் பண்ணி பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலுமே வந்து ஏதாவது ஒரு சில ப்ளவுஸில் மிஸ்டேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ நான் அளவு ப்ளவுஸ் வச்சு நான் இது வந்து சைட் ஜாயின் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன் கைக்கும் கீழே பட்டிக்கும். அப்புறம் நம்ம வந்து சைடு தைச்சதுக்கப்புறமே வந்து 4 எக்ஸ்ட்ராவாக தையல் போட்டுட்டு சைடு வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். கை மட்டும் வந்து கஸ்டமர் வந்து ஒரு தையல் அளவுக்கு லூஸ் கேட்டாங்க அப்படிங்கிறனால அந்த இடத்த மட்டும் நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தள்ளி வர மார்க் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நமக்கு அந்த சைடு ஜாயின் பண்ண இடம்லாம் கரெக்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி வந்திருக்குது. அடுத்தது இந்த பக்கம் ஷோல்டரையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம ப்ளவுஸை வந்து முக்கால்வாசி நீட்டாக காட்டுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டிச்சிங்கும் ப்ளஸ் அதோட வந்து அந்த எங்கேயுமே வந்து பிசிறு இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதும் தான். அப்படி நம்ம பண்ணும்போது தான் நம்ம ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நீட்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க பழகுங்க. எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் வந்து தைச்சு பழக பழகுங்க. நீங்கள் இது எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ணவே வந்து உங்களுக்கு சரியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ப்ளவுஸுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்கள் ஏதாவது ஒரு திடீர்னு ஆர்டர் எடுத்தாலோ இல்லை வந்து அதிகமாக ப்ளவுஸ் வந்தாலோ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படிங்கிறத ஒரு கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ளவுஸில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து சைடு டாட் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பேக் டாட் வந்து போட்டுடலாம். பேக் டாட் போடுறது லாஸ்ட்டாக தான் நான் வந்து போடுவேன். இந்த மாதிரி வந்து கடைசியாக எவ்வளோ தூரம் நமக்கு வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுருவேன். ரொம்பவும் அதிகமாக பேக்லலாம் டாட் பிடிக்காதீங்க. ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச்சுக்குள்ளார வந்து பேக் டாட் போட்டிங்க அப்படின்னாவே வந்து கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ்லலாம் நமக்கு வந்து வந்தால் பிடிங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. டிசைன் ப்ளவுஸ்க்கு நீங்கள் பிடிக்கவே வேணாம். அது வந்து பார்க்குறக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும் டாட் பிடிக்காமல் இருந்தாலே. இந்த மாதிரி நம்ம வந்து அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் டாட்டு ஒரு லீனாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம பிடிக்க தேவையில்லை. அதுவே வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த இடத்துல வந்து பிடிச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல எதுவுமே சுருக்கம் வராமல் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு கீழே பாருங்கள், இந்த பட்டி வந்து எவ்வளோ ஷேப்பாக கரெக்டாக வந்திருக்குது, இந்த கப் ஷேப் எப்படி வந்திருக்குது, இந்த நெக் போர்ஷன், அப்புறம் வந்து இந்த சைட் ஜாயின் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்குது. ப்ளவுஸை வந்து நான் எப்பயும் அயன் பண்ணுறது கிடையாது, அப்படியே வந்து கொக்கி கட்டி டெலிவரி கொடுக்குறதா. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks.